இனி தண்ணீர்ல கேஸ் அடுப்பை எரிய வைக்க முடியுமா? தமிழக விஞ்ஞானி என்ன கண்டுபிடிச்சிருக்காரு? ஜனவரி முதல் விற்பனைக்கு வர இருக்கா? தண்ணீர்ல தயாரிக்கப்படுற ஹைட்ரஜன் வாயு மூலம் இயக்கப்படும் கேஸ் அடுப்பை தமிழகத்தைச் சேர்ந்த விஞ்ஞானி ராமலிங்கம் கார்த்திக் அப்படிங்கிறவர் கண்டுபிடிச்சிருக்காரு. பெட்ரோல், டீசல், இயற்கை எரிவாயு போன்ற எரிசக்திகளுக்கு மாறா இதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த முயற்சிகள் இப்ப ஆங்காங்கே நடந்துகிட்டு வருது. சேலத்தை சேர்ந்த விஞ்ஞானி தண்ணீரில் எரியும் அடுப்பை கண்டுபிடிச்சிருக்காரு. இதுக்கு அவர் வச்சிருக்க பேர் hydrogen oxygen no carbon gas. இவர் இருபது வருஷமாவே இதை வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காரு. பசுமை ஹைட்ரஜன் ஆராய்ச்சி ஒன்றிணைந்து மேம்படுத்துற நோக்கில டெல்லியில நடைபெற்ற கண்காட்சியில பங்கேற்ற கோவையைச் சேர்ந்த ஹாங் கேஸ் நிறுவனம் தண்ணீரில் உள்ள ஹைட்ரஜன் வாயுவின் மூலம் இயக்கப்படும் கேஸ் அடுப்பு மற்றும் தொழிற்சாலைகளுக்கு சாதனங்களை காட்சிப்படுத்தினாங்க. உரிமம் கிடைச்ச உடனே ஜனவரியில இந்த ஹைட்ரஜன் எரிவாயு அடுப்பு விற்பனைக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஹாங் கேஸ் நிறுவன சிஇஓ தான் இதை தெரிவிச்சிருக்காரு. எரிபொருட்கள், எரிவாயுவோட விலை தொடர்ந்து அதிகரிச்சுட்டு வர நிலையில தண்ணீர்ல இருக்க ஹைட்ரஜன் மூலம் இயங்குற கேஸ் அடுப்புகள் பயன்பாட்டுக்கு வரும் அப்படிங்கிற பட்சத்துல மக்கள் கிட்ட மிகப்பெரிய வரவேற்பு பெறும் அப்படிங்கறதுல சந்தேகம் இல்ல. எல்லாருமே வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. சீக்கிரமா அறிமுகப்படுத்துங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.